கிரோ கர்த்தரும் உலக நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசிர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார் வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் ஒன்று நாளாகமும் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விளக்கி காத்தருளும் எனக்கன்பான தேவ பிள்ளைகளே இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை விளக்குகிறவராக காணப்படுகிறார் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியம் சூழ்ந்து கொண்டதாகவே காணப்படுகிறது பல நேரங்களிலே தீமையான காரியங்கள் துயரமான காரியங்கள் நெருக்கமான காரியங்கள் சூழ்ந்து கொண்டதாய் இருக்கிறது இவைகளில் இருந்து யார் என்னை விளக்க கூடும் என்று சொல்லி பல நேரங்களிலே அங்கலாய்போடே நாம் காணப்படுகிறோம் யார் இதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்க முடியும் என்று சொல்லி யோசித்து கொண்டே இருக்கிறோம் என்னை விளக்குவதற்கு மனிதர்களால் முடியுமா என்று சொல்லி பல நேரங்களிலே நினைத்து மனிதர்களுக்கு பின்பதாக போய்கொண்டிருக்கிறோம் ஆனால் வேதம் சொல்லுகிறது தேவன் ஒருவரே நம்மை எல்லாவற்றிற்கும் விளக்கி நம்மை மீட்கிற தேவனாக இருக்கிறார் இந்த காலவேளையிலே எவைகளில் இருந்து எல்லாம் என் தேவன் நம்மை விளக்கி மீட்கிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்கப் போகிறோம் முதலாவதாக வேதம் சொல்லுகிறது ஒன்று நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது ஒன்று நான்காம் அதிகாரம் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தேவரீர் என்னை ஆசிர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை காத்தரலம் என்று கொண்டான் அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் இங்கே பார்க்கும் போது முதலாவதாக யாபேஸ் என்கிற ஒரு மனிதன் தேவனுடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்ளுகிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம் அவர் வேண்டிக் கொண்டது என்னவென்றால் தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விளக்கி காத்தரலோம் என்பதாக இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தீங்கு நம்மை சுற்றிலும் காணப்படலாம் இதிலிருந்து விலகுவதற்கு முடியாதபடி காணப்படுகிறனே என்று சொல்லி சோண்டு போனவர்களாய் காணப்படலாம் ஆனால் வேதம் சொல்லுகிறது யாவே இந்த காரியத்திற்காக தேவனை நோக்கி வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் அவன் வேண்டிக் கொண்டதை அருளினார் என்பதாக இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு

ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது ஒன்று நாளாகமும் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே இதோ உனக்கு பிறக்க போகிற குமாரன் அமைதியுள்ள புருஷனாய் இருப்பான் சுற்றிலும் இருக்கும் அவன் சத்துருக்களை எல்லாம் விளக்கி அவனை அமர்ந்திருக்க செய்வேன் ஆகையால் அவன் பெயர் சாலமோன் எனப்படும் அவன் நாட்களில் இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமெரிக்கையையும் அருளுவேன் இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது சத்ருக்களில் இருந்து விளக்குவேன் என்பதாக இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான சத்துருக்கள் சத்ருக்கள் காணப்படலாம் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் காணப்படலாம் ஆனால் கர்த்தரோ தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சத்துருக்களிகளில் இருந்து விளக்குகிற தேவனாய் காணப்படுவார் இங்கே வருகிற விளக்கி அமெரிக்கையாய் இருக்க செய்வேன் என்பதாக அமர்ந்திருக்க செய்வேன் என்பதாக இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சத்துருக்களினால் பலவிதமான போராட்டங்கள் காணப்படலாம் பலவிதமான பிரச்சனைகள் காணப்படலாம் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான காரியங்கள் நடைபெறுகிறது என்று சொல்லி யோசிப்பவர்களாய் காணப்படலாம் இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இவ்விதமான எல்லா காரியங்களிலும் இருந்து சத்துருக்கிற தேவனாய் காணப்படுவார் மூன்றாவதாக எதற்கு நம்மை விளக்குகிறார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அப்படியே அவர் உண்மையும் நெருக்கத்து நின்று விளக்கி ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே வைப்பார் உம்முடைய போஜன பந்தி கொடுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும் இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நெருக்கத்திலிருந்து நம்மை விளக்குகிறார் பல நேரங்களிலே நெருக்கமான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது யோசிக்க முடியாத அளவிற்கு பாதை தெரியாதபடிக்கு வழி அறியாதவர்களாய் பல நேரங்களிலே காணப்படுகிறோம் இப்படி நெருக்கமான நேரத்திலே இருப்பவர்களாய் நாம் காணப்படுவோம் என்றால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே நம்மை நோக்கி கடந்து வருகிறது அவர் நெருக்கத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறார் நெருக்கத்திலிருந்து ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே நம்மை வைப்பார் என்பதாக சரியான பாதைகளிலே நம்மை நடத்துகிற தேவனாக அவர் காணப்படுவார் விசாலத்திலே வைக்கிற தேவனாக காணப்படுவார் நான்காவதாக எதற்கு நம்மை விளக்குகிறார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது சங்கீதம் அதிகாரம் வாசிக்கும் போது சங்கீதம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே உன் பிராணனை அழிவுக்கு விளக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வயது போலாகிறது இங்கே நம்முடைய தேவனாகிய அழிவுக்கு விளக்கி மீட்கிறார் இன்றைக்கு உலகத்தின் காரியங்களை எல்லாம் நாம் பார்க்கும் போது பலவிதமான அழிவுகள் காணப்படுகிறது நோயினாலே அல்லது இயற்கையின் சீற்றத்தினாலே இப்படி பலவிதமான காரியங்கள் அழிவுக்கு நேராய் நம்மை கொண்டு செல்லுகிறது நம்மை சுற்றிலும் அழிவுக்கான காரியங்களே காணப்படுகிறது ஆனால் வேதம் சொல்லுகிறது நம்முடைய தேவனாகிய கருத்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அழிவுக்கு விளக்கி மேற்கிறார் அது மாத்திரமல்ல நன்மைகளினால் நம்மை திருப்தியாக்குற தேவனாகவும் காணப்படுகிறார் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அழிவுகள் என்றால் அதிலிருந்து விளக்குகிற தேவனாய் அவர் காணப்படுவார் என்று சொல்லி பார்க்கும் போது சங்கீதம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விளக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் இங்கே பார்க்கும் போது ஐந்தாவதாக நம்முடைய தேவனாகிய கருத்த மாயைக்கு நம்மை விளக்குகிறார் இந்த உலகமானது மாயையினால் நிறைந்ததாய் இருக்கிறது ஆனால் வேதம் சொல்லுகிறது நம்முடைய தேவன் மாயைக்கு நம்மை விளக்கி மீட்கிறவராக அவருடைய வழிகளிலே நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாக காணப்படுகிறார் கால விலையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன் வாண தேவ பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றிலும் இருந்து விளக்கி மீட்கிற தேவனாக விளக்கி ரட்சிக்கிற தேவனாக விடுதலையை கொடுக்கிற தேவனாக காணப்பட போகிறார் எதிலிருந்து எல்லாம் என்று சொல்லி இந்த நாளிலே ஐந்து விதமான காரியங்களை நாம் சிந்தித்திருக்கிறோம் முதலாவதாக தீங்கிலிருந்து நம்மை விளக்கி மீட்பார் தாக இருந்து நம்மை விளக்குவார் மூன்றாவதாக நெருக்கத்திலிருந்து நம்மை விளக்கி மீட்பார் நான்காவதாக அழிவுக்கு நம்மை ரட்சிப்பார் ஐந்தாவதாக மாயையிலிருந்து நம்மை விளக்குவார் இவ்விதமான காரியங்களிலிருந்து தேவன் நம்மை விளக்க வேண்டுமென்றால் அவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் நாம் இருப்பவர்களாய் காணப்பட வேண்டும் அவரையே நோக்கி பார்ப்பவர்களாய் காணப்பட வேண்டும் இந்த காலவெளியிலே தேவருடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம் செபிக்கலாம் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே இந்த ஆசிர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவிலைக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோத்தரிக்கிறோம் இந்த நாளிலே எவைகளிலிருந்தெல்லாம் நீர் எங்களை விளக்குகிறீர் என்று சொல்லி நாங்கள் சிந்தித்திருக்கிறோம் இந்த கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை விளக்கி ரட்சிக்கிற தேவனாக மீட்கிற தேவனாக விடுதலை அளிக்கிற தேவனாய் காணப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம் நீரே பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் பகிமைப்படுவீராக எங்கள் கத்தர தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து எல்லா விதமான காரியத்திலும் இருந்து உங்களை விளக்கி மீட்கிற தேவனாக அவர் காணப்படுவாராக ஆமேன் காட் பிளஸ்